கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1230க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகின்றேன். இந்த நாளிலும் சங்கீதம் 132 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது: அவருடைய வாசஸ்தலங்களுக்குள் பிரவேசித்து அவர் பாதப்படியில் பணிவோம். வாசஸ்தலம் என்பது பலவிதமாக குறிக்கப்படுகிறது. முதலாவது ஆண்டவர் சொன்னார், நீங்களே தேவன் வாழும் ஆலயம் என்று சொன்னார். இன்னொன்று, தாவீது தேவனுக்கு வாசஸ்தலம் ஆலயம் கட்ட நினைத்த பொழுது, நீ அல்ல உன் கர்ப்ப பிறப்பான சாலமோனை கட்டுவான் என்று சொல்லி தாவீதுக்கு ஆலோசனைகளை சொன்னார். தேவனுக்கென்று வாசஸ்தலம் இருக்கிறது, அதுதான் சர்ச். அந்த சர்ச்சுகளுக்குள்ளே நீங்கள் வந்து அவரை ஆராதிப்பீர்களானால், தேவனுடைய ஆலயத்திற்கு வருகிற பிள்ளைகள் அவரை ஆராதிக்கும்படியாய் வந்து ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை தேவனுடைய ஆலயத்திற்கு வராத பிள்ளைகள், தேவனுடைய ஆலயத்தை பற்றி ஆராதனையை பற்றி தெரிந்து கொள்ளாத பிள்ளைகள் தேவனுடைய ஆலயத்திற்கு வருவீர்களானால், வந்து ஆராதிப்பீர்களானால் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆலயம் வஸ்திர தொங்கலினால் நிறையப்பட்டிருந்தது. ஆண்டவரை நாங்கள் நம்புகிறோம் ஐயா, உம்முடைய வாசஸ்தலத்திற்கு வருகிற பிள்ளைகளுக்கு சுகமும் பலனும் தந்து கொண்டிருக்கிறீர் என்பதை நம்புகிறோம். இந்த செய்தியை கேட்டு யார் யார் உம்முடைய வாசஸ்தலங்களுக்கு உள்ளே ஆலயத்திற்குள்ளே வருகிறார்களோ அவர்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் தந்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கரம் இருக்கட்டும். ஆசீர்வதியும், கனப்படுத்தும், மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா. ஆலயத்திற்கு வருகிற பிள்ளைகளை ஹல்லேலூயா ஆசீர்வதியும். ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுதே மகிழ்ச்சி அநேகருக்கு உண்டாகி இருக்கிறது.
அப்படி என்றால் ஆலயத்தில் வந்து ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை நீங்கள் தருவீங்க. ஆண்டவரே, வருகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆலயத்திற்கு வாருங்கள் என்று கர்த்தர் அழைக்கிறார். அந்த அழைப்பை ஏற்று வந்த பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.